Ceracare Jade Health Alkaline Ionizer Water நமது குடும்ப ஆரோக்கியத்தின் புதிய பாதுகாவலன். அன்புள்ள நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, வணக்கம். இன்று நான் பேசப்போவது ஒரு சாதாரண பொருளைப் பற்றியதல்ல. அது நம் வாழ்வியல் அடிப்படை, நீர். நம்மில் யாருக்கும் நீர் எவ்வளவு அவசியம் என்பதை சொல்லித் தர வேண்டியதில்லை. ஆனால் நாம் தினமும் குடிக்கும் அந்த நீர் நமக்கு நலனாக இருக்கிறதா? அல்லது மெதுவாக நம்மை நோய்களுக்கு வழிவகுக்கிறதா? இதுதான் இன்று நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஒன்று, நம் உடலுக்கு நீரின் முக்கியத்துவம். நமது உடலில் எழுபது சதவீதம் நீராகவே உள்ளது. நீரே நம் உடலின் ஒவ்வொரு செல்லையும் சுத்தமாக வைத்து, உணவை செரிக்கச் செய்து, உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்தி, நச்சுக்களை வெளியேற்றுகிறது. ஆனால் இன்று நம்மிடம் இருக்கும் நீர், அது பிளாஸ்டிக் குழாய்களில் வழியாக வருகிறதா? அல்லது பழைய தொட்டிகளில் இருந்து துர்நாற்றத்துடன் வருகிறதா? அதிலும் குளோரின், புளூரைடு, ஹெவி மெட்டல் போன்ற நச்சுக்கள் கலந்து இருக்கிறதா? அந்த நீரை நாம் சுத்தமானது என்று நினைத்து தினமும் குடிக்கிறோம். ஆனால் அதன் விளைவு? சோர்வு, அமிலத்தன்மை, அசிடிட்டி, வயிற்றுப்போக்கு, தோல் பிரச்சனை, மூட்டுவலி, மேலும் நீண்ட காலத்தில் நீரிழிவு, இரத்த அழுத்தம், இதய நோய் போன்றவை. அதற்கான தீர்வு என்ன? அதற்காகத்தான் இன்று நம்முடன் இருப்பது Ceracare Jade Health Alkaline Ionizer Water System. இரண்டு, ஆல்கலைன் நீர் என்றால் என்ன? இது ஒரு சாதாரண பியூரிபையர் அல்ல. இது ஒரு அயோனைசர், அதாவது நீரில் உள்ள மூலக்கூறுகளை மாற்றி அதனை ஆல்கலைன் தன்மையுடன் உருவாக்கும் தொழில்நுட்பம். சாதாரண நீர் பெரும்பாலும் அமில தன்மையுடன், ஆசிடிக் நேச்சர், இருக்கும். அமில நீர் நம் உடலில் ஆம்லத்தன்மையை, ஆசிடிட்டி, அதிகரித்து நோய்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் ஆல்கலைன் நீர், ஆல்கலைன் வாட்டர், அது நம் உடலின் பிஎச் அளவை சமநிலையில் வைத்துக்கொண்டு செல்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நச்சுக்களை விரைவாக வெளியேற்றுகிறது. இதனால் உடல் எடை குறையும், சோர்வு குறையும், உடலின் சக்தி உயரும், மனநிலை தெளிவாகும். மூன்று, ஜேட் ஸ்டோன் வடிகட்டி, இயற்கையின் அருட்கொடையுடன். Ceracare Jade Health Water Ionizer இன் சிறப்பு இதில்தான். இதில் பயன்படுத்தப்படும் ஜேட் கல், ஜேட் ஸ்டோன், ஒரு இயற்கையான மினரல் கல். பழமையான சீன மருத்துவத்தில் ஜேட் கல் ஹீலிங் ஸ்டோன் என அழைக்கப்படுகிறது. அது உடலின் சக்தியையும் சமநிலையையும் பாதுகாக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த ஜேட் கல் வடிகட்டி நீரில் உள்ள மினரல் சமநிலையை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதன் மூலம் நீர் இயற்கையாக மென்மையாகவும் சுவையாகவும் ஆரோக்கிய சக்தி நிறைந்ததாகவும் மாறுகிறது. நான்கு, தொழில்நுட்பமும் ஆரோக்கியமும் இணைந்த அதிசயம்.
செராகேர் ஜேட் ஹெல்த் அயோனைசர் இல் உள்ள தொழில்நுட்ப அம்சங்கள். ஏழு பிளேட் டைட்டேனியம் பிளாட்டினம் அயோனைசிங் பிளேட்கள் நீரின் மூலக்கூறுகளை பிரித்து ஆல்கலைன் மற்றும் அமில நீரை தனித்தனியாக உருவாக்கும். மல்டிஸ்டேஜ் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் மண், இரும்பு, குளோரின், பாக்டீரியா, ஹெவி மெட்டல் ஆகியவற்றை முழுமையாக நீக்குகிறது. பிஎச் அளவை தானாக கட்டுப்படுத்தும் ஆட்டோ சென்சார் குடும்பத்தின் தேவைக்கு ஏற்ப நீரின் பிஎச் அளவை நீங்கள் தேர்வு செய்யலாம். பிளஸ் ஏழு புள்ளி ஐந்து முதல் பத்து வரை. நீர் சுவை மாற்றம். நீர் மென்மையானது, குளிர்ச்சியானது, சுவையானது. ஜேட் கல் மினரல் இன்ஃபியூஷன் சிஸ்டம் இயற்கை மினரல்களுடன் நீரை இணைத்து உடலுக்கு தேவையான மினரல் பூரணத்தை வழங்குகிறது. ஐந்து நம் குடும்பத்திற்கான நன்மைகள். நீங்கள் செராகேர் ஜேட் ஹெல்த் அயோனைசர் நீரை தினமும் குடிக்க ஆரம்பித்தால் நீங்கள் சில வாரங்களிலேயே உணரும் மாற்றங்கள். உடல் சக்தி அதிகரிப்பு, சோர்வு குறையும், உற்சாகம் உயரும், அமிலத்தன்மை குறைவு, வயிற்றுப்போக்கு, மார்பு எரிச்சல் மறையும். தோல், முடி ஆரோக்கியம். நீர் மிருதுவானதால் உடலின் ஈரப்பதம் பாதுகாக்கப்படும். நீரிழிவு, இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு. ஆல்கலைன் நீர் இன்சுலின் செயல்பாட்டை சீராக்க உதவும். மூட்டுவலி குறைவு. உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி மூட்டுகள் சுலபமாக இயங்கும். மன அமைதி. ஜேட் கல் நீர் மன அழுத்தத்தை குறைக்கும் இயற்கை சக்தியைக் கொண்டுள்ளது. ஆறு குழந்தைகளுக்கும் மூத்தவர்களுக்கும் ஏற்றது. குழந்தைகள் இன்று ஜங்க் உணவு, குளிர்பானம், கேசு, ஆஸ்துத் ஆகியவற்றை அதிகமாக உண்ணுகின்றனர். அவை உடலில் அமிலத்தன்மையை அதிகரிக்கின்றன. அந்த அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்த அவர்களுக்கு ஆல்கலைன் நீர் மிக அவசியம். அதேபோல் மூத்தவர்களுக்கு மூட்டுவலி, நரம்பு வலி, இரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் உடலில் நச்சுக்கள் தேங்குவது. செராகேர் ஜேட் ஹெல்த் நீர் அவற்றை இயற்கையாக சுத்தம் செய்ய உதவுகிறது. ஏழு நீண்ட ஆயுள். நலமுடன் வாழ்வதற்கான முதலீடு. நம்மில் பலர் விலைமதிப்புள்ள மருந்துகளுக்கு, சிகிச்சைக்கு, ஹெல்த் டோனிக்குகளுக்கு பணம் செலவிடுகிறோம். ஆனால் ஒரு நல்ல நீர், அதுதான் சிறந்த மருந்து. செராகேர் ஜேட் ஹெல்த் அயோனைசர் வாங்குவது ஒரு பொருள் வாங்குவது அல்ல, அது உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தில் முதலீடு செய்யும் முடிவு. ஒரு முறை நிறுவிவிட்டால் வருடங்கள் முழுவதும் நீர் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் கிடைக்கும். மேலும் மின்சாரம் மிகக் குறைவாகவே பயன்படுத்தும். அதனால் பொருளாதார ரீதியிலும் சிறந்தது. எட்டு வாடிக்கையாளர்கள் கூறும் அனுபவம். மதுரை, திருச்சி, சென்னை போன்ற இடங்களில் ஏற்கனவே பல குடும்பங்கள் இந்த செராகேர் ஜேட் ஹெல்த் ஐ பயன்படுத்தி வருகின்றனர். அவர்கள் கூறும் கருத்துகள்.
முன்பு என் மனைவிக்கு எப்போதும் மார்பு எரிச்சல் இருந்தது. இப்போது ஆல்கலைன் நீர் குடித்த பிறகு முழுமையாக மறைந்துவிட்டது. டோத். என் குழந்தைகள் இனி சோடா குடிக்க மாட்டார்கள். ஜேட் நீர்தான் எங்களுக்கு பிடிக்கும். மூட்டுவலி, சோர்வு ஆகியவை குறைந்துவிட்டது. நீர்தான் மருந்து என்று இப்போது புரிகிறது. டோத். ஒன்பது நம்மால் நமக்கு செய்யக்கூடிய சிறந்த பரிசு. நாம் நம் குடும்பத்திற்காக பல பரிசுகளை கொடுக்கிறோம். போன், டிவி, வாகனம். ஆனால் அதற்கும் மேலான பரிசு ஒன்று உள்ளது, ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் சிறந்த பரிசு செராகேர் Jade Health Alkaline Ionizer Water Purifier. இது நம் குழந்தைகளுக்காக, பெற்றோருக்காக, நம் எதிர்காலத்திற்காக செய்யக்கூடிய சிறந்த முதலீடு. பத்து முடிவுரை. அன்பான நண்பர்களே, நாம் தினமும் குடிக்கும் நீர் நம் உயிரின் மூலாதாரம். அதை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் சக்தி நிறைந்ததாகவும் வைத்திருக்க வேண்டும். அதற்கான சிறந்த தீர்வு செராகேர் Jade Health Alkaline Ionizer Water System. இது வெறும் பியூரிபையர் அல்ல. இது உங்கள் குடும்ப ஆரோக்கியத்தின் காவலன். இது ஜேட் கல்லின் இயற்கை ஆற்றலுடன் அயோனைசர் தொழில்நுட்பத்தின் அதிசயத்துடன் இணைந்த புதிய தலைமுறை தீர்வு. இன்று முடிவு எடுத்துவிடுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் உற்சாகமும் வேண்டுமா? அப்படியானால் இன்று முதல் செராகேர் ஜேட் ஹெல்த் வாட்டர் குடியுங்கள். நன்றி. நலமாக இருங்கள், இயற்கையாக இருங்கள்.